ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சௌ சௌ வச்சு அஞ்சே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான வெரைட்டி ரைஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் சௌ சௌ எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து ஈஸியாக பண்ணலாம். ஸோ இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சௌ சௌ வெரைட்டி ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சௌ சௌ சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கடுகு சீரகம் ரெண்டுமே பொரியட்டும். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். நான் ஆஃப் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா உடைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கி கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் சவ் சவ் வந்து அதோடைய தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கேரட் துருவுறதில் போட்டு நல்லா துருவி நான் எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி துருவலைனாலும் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். சவ் சவ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விட்டு இதை வந்து அப்படியே வேக விடலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, ஏன்னா இதுலேயே வந்து நிறைய தண்ணி இருக்கும். அந்த தண்ணியிலே வந்து இது நல்லா வெந்து வந்துடும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது சவ் சவ் அப்படின்னா மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து இதை வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் இதை நல்லா வந்து நம்ம வேக விடலாம். த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிட்டு இந்த சவ் சவ் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் ஆஃப் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு half tablespoon garam masala add பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா இந்த மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேக விட்டுக்கலாம். ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் போல் தான் ஆகும். பாருங்கள், நம்ம சேர்த்த ஆயில் வந்து வெளியில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பவுல் அளவுக்கு வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சவ் சவ் மசாலா வந்து எல்லா ரைஸோடையும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சௌ சௌ வெரைட்டி ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இது கூட பொட்டேட்டோ ஃப்ரை அப்படி இல்லைன்னா அப்பளம் வச்சு கொடுத்து பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.